சிம்மராசி நேயர்களுடைய சனிப்பெயர்ச்சி பலன்களை பத்தி நாம் இந்த தொடர்ல சிந்திக்கிறதா இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு கண்டக சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு வர்றாரு சனி பகவான். அப்ப என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னாக்க, நிறைய விதமான கண்டங்களை கொடுப்பாரு. அதாவது உயிருக்கு, அதாவது நம்மளுடைய ஆத்மகாரகன் யாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா சனி பகவான் தான். உயிருக்கு எந்த விதமான கேடுகளையும் கொடுக்க மாட்டார். ஆனா அது போவதற்கு சமமான மன வலிகளை கொடுத்துருவார். ஆக நிறைய விதமான கருத்து வேறுபாடுகள், உங்களுடைய மனைவி, உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய சுற்றத்தார்கள், உங்களுடைய உறவினர்கள், இவங்ககிட்ட எல்லாம் நிறைய விதமான கருத்து வேறுபாடுகளை கொடுத்து உங்களை நிறைய விதமான சங்கடத்துக்கு உள்ளாக்கிறார். சனி பகவானுக்கும் சிம்ம ராசிக்கும் ஆகவே ஆகாது. ஆக சனி பகவான் வந்து நிறைய விதமான சங்கடங்களை கொடுத்து உங்களை நிறைய பாதிப்புக்கு உள்ளாக்கிறவர். ஏன்னா சூரிய பகவானுடைய பிள்ளை தான் சனி பகவான். சனி பகவான் வந்து சூரிய பகவானும் சனி பகவானும் பிடிச்சுக்காது. சூரிய பகவானுடைய வீடு தான் சிம்ம ராசி. ஆகையினால சிம்ம ராசிக்காரவங்க நிறைய விதமான கருத்து வேறுபாடுகள் காரணம் சங்கடங்களை அனுபவிக்க இருக்கீங்க. ஆகையினால நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொன்னா, சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு பண்ணி பெருமாளுக்கு வழிபாடு பண்றது, நவகிரகத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வழிபாடு பண்றது, இதை பண்ணினீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வரக்கூடிய எல்லா விதமான இடர்கள இருந்து நீங்க காப்பாத்து முன்னதாகவே தெரிஞ்சிருந்து உங்களுடைய முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள்னால நிறைய விதமான எதிரிகளை சம்பாரிச்சுக்காம இந்த காலங்களை நகர்த்தலாம் அப்படிங்கிறது என்னுடைய பிரார்த்தனை. ஆகையினால நீங்க எல்லாரும் பெருமாள் வழிபாடு, சனி பகவானுடைய வழிபாடு பண்ணி இந்த கண்டக சனியிலிருந்து தப்பிக்கணும்னு சொல்லி அன்போட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.